உங்களைய உங்களோட பையனை ஒரு முதலாளியாக்கக்கூடிய modi வேணுமா, இல்லை உங்களோட பையனை இல்லை உங்களை போதைக்கு அடிமையாக்கக்கூடிய இந்த கேடி வேணுமா? modi யா கேடியாங்கிறதான் சார் இந்த எலெக்ஷனு. கலைஞர் சாராயத்தை கொண்டு வந்தார் சார். ஸ்டாலின் அவர்கள் டாஸ்மார்க் கொண்டு வந்தார். அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சிந்தட்டிக் ட்ரக்ஸ் கொண்டு வந்தார். இப்படி 3 தலைமுறையாக. ஆமாம்
தேர்தலுக்கு 2024 தேர்தலுக்கு முன்னாடி தமிழகத்தை ஆண்டு அனைத்து கட்சியின் ஊழல் பட்டியலை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாரு. இன்னும் அதிமுக ஃபெயில்ஸ் வெளியிடலையே சார்.
சார், எல்லாத்தையும் பண்ணுவார் சார். ஊழல் பண்ண எல்லாத்தையும் பண்ணுவார் சார்.
அதுல அதிமுக அடக்கமா இல்லையா சார்?
தயவு தாட்சியமே கிடையாது சார். தயவு தாட்சியமே கிடையாது சார். நாங்கள் போய் bjp யில் போய் பண்ணி தரவா சார் அவருக்கு? சார் அவர் கட்சி நடத்துகிறாரா காயிலாங்கடை நடத்துகிறாரா சார் சொல்லுங்கள். அவர் வெள்ள நிவாரணம் இருந்தாருன்னா நாங்களாம் வெள்ளத்துலேயே வெள்ள நிவாரணத்துக்குலாம் போவே இல்லையா சார்?
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் திரு vivin baskaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தேர்தல் நெருங்கிருச்சு, அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு ஆயிருச்சு, பாஜக இன்னும் வேட்பாளர் பட்டியல் மட்டும் தான் வெளியே இல்லை. எப்படி சார் தேர்தல் களத்துக்கு ரெடி ஆயிட்டீங்களா? இன்னும் ஏதாச்சும் இந்த வேட்பாளர் பட்டியலுக்காக வெயிட்டிங்கா சார்?
நாங்கள் 365 நாளுமே தேர்தலுக்கு ரெடியாக தாங்க இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் 365 நாளைக்கு போராட்டமாக இருந்தாலும் ரெடியாக இருப்போம். 365 நாள் மக்கள் பணிக்காக வெள்ளம் வந்துருச்சு, இல்லை வந்து புயல் வந்துருச்சு, இல்லை மக்கள் பணி செய்யணுன்னாலும் 365 நாள் தயாராக இருப்போம். என்னைக்கு எலெக்ஷன் வச்சாலும் இந்த நிமிஷம் வச்சாலும் தயாராக இருக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா bjp மட்டும்தான்.
ஆனால் கூட்டணி கதவு திறந்தே இருக்கு, அதிமுக வாங்க வாங்க அப்படின்ட்டு பேசிட்டே இருக்கீங்களே சார்.
கூப்பிடவே இல்லை சார் நாங்கள் ஏடிஎம்கே.
annamalai அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, கூட்டணி கதவு திறந்தா இருக்கு, யார் modi யை பிரதமராக ஏற்றுக்கிட்டு வராங்களோ வாங்க.
சார் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, modi யை பிரைம் மினிஸ்டராக யார் ஏற்றுக்கிறீங்களோ வாங்கன்னு தான் சொல்கிறேன். ஏடிஎம்கே
வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் சொல்லியிருக்காங்க சார்.
சார் அதுதான் சார், பிரைம் மினிஸ்டராக modi அவர்களை ஏற்றுக்கொள்கிறவர்கள் வரலாம். நாங்கள் ஏடிஎம்கே ஸ்பெசிஃபிக்காக வந்து நீங்கள் வந்தே ஆகணும்லாம் சொல்லல நாங்கள். அதனால் வந்து இங்கே இந்த எலெக்ஷன் எப்படி தெரியுமா சார், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எலெக்ஷன் யாருக்கு உண்டானது புரியுதுங்களா? உங்களுடைய பையனை உங்களுடைய பையனை ஒரு முதலாளியாக்கக்கூடிய modi வேணுமா, இல்லை உங்களுடைய பையனை இல்லை உங்களை போதைக்கு அடிமையாக்கக்கூடிய இந்த கேடி வேணுமா? modi யா கேடியாங்கிறதான் சார் இந்த எலெக்ஷனு. இந்த 2024 எலெக்ஷனே அதுதான். நீங்கள் போன இடம் வர modi யா லேடியா டாடியா இதெல்லாம் கிடையாது. ரெண்டே வாய்ப்பு தான். முதலாளியாக்கக்கூடிய modi வேண்டுமா, இல்லை உங்களை போதைக்கு அடிமையாக்கி உங்களை சீரழிக்கக்கூடிய கேடி வேண்டுமா? இதுதான் இது
ரொம்ப திமுகவை சாடுற மாதிரி இல்லையா சார் உங்களுக்கு? அவங்க ரொம்ப குற்றம் சாட்டி ஏதோ ஒரு அயலக அணியில இருக்கக்கூடிய ஒருத்தரை பிடிபட்டாங்க, மொத்தமா ட்ரக் மாஃபியா டிஎம்கே அப்படின்னு ட்ரெயின் பண்றீங்க, இதெல்லாம் சரி நினைக்கிறேன்.
சார். அயலக அணியா சார்? ஒரே ஏதோ ஒரு இதுவா சார்? ஒரு கட்சியில் அப்படியே அந்த ஒரு வேர் எப்படி போகுமோ அந்த மாதிரி அவர் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறார் சார். அவங்க நேற்று என்சிபியுடைய அந்த பேட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல எனக்கு சார். அது வந்து மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு. அந்த பணத்தை வந்து அவங்க படம் எடுத்திருக்காங்க. அந்த படத்தை வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அது நிறையா பேருக்கு அந்த பணத்தை போய் சேர்ந்துருக்குது. இது எல்லாம் கணக்கு போட்டு பாருங்கள் சார். ஒரு இந்தியா மாதிரி பெரிய தேசத்தில் என்சிபி, என்ஐஏ, சிபிஐ, இடி எல்லா துறையும் ஒட்டுமொத்த துறையும் ஒரு கட்சி மேலே கேஸ் இருக்குன்னா அது டிஎம்கே மட்டும்தான் சார். வேறு எந்த கட்சியும் சொல்லுங்கள். நாங்கள் ஒன்றும் சாடலை சார். அவங்க வந்து பண்ணின பாவத்துக்கு இன்றைக்கி கர்மா வேலை செய்யுது
ஆனா ஒரு ஆர்கனைஸ்டா இப்போ ஏடிஎம்கே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. எடப்பாடி அவர்கள்லேருந்து எல்லா அதிமுக தலைவர்கள் வரைக்கும் ட்விட்டர்ல say no to drugs and DMK அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பாஜக கிட்ட அந்த ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர் இல்லையோ?
சார். 365 நாள் நாங்கள் போராடிட்டு தான் சார் இருக்கிறோம். சரிங்களா? இந்த தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இந்த மின்கட்டண உயர்வாக நாங்கள் தான் போராடணும். சரிங்களா? சொத்து வரி உயர்வாக நாங்கள் தான் போராடிக்கிறோம். மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் போராடிட்டே தான் இருக்கிறோம். சரிங்களா? நாளைக்கு எங்களை மாநில தலைவர் annamalai அவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். ஆல்ரெடி அவர் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எண்மண் எண் மக்கள் யாத்திரை முடிஞ்ச அடுத்த நாள் யார் சார் வீடியோ போட்டார்? ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அவர் சொல்லவே இல்லை. அவருக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கட்சியாக மட்டும் செய்ய முடியாது. தனி மனிதனாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் முன்னுக்கு வரணும், முன்னாடி வந்து நின்று செய்ய வேண்டியது. ஒரு பெற்றோர் ஆசிரியர் சங்கம் வரணும், தொண்டு நிறுவனம் வரணும், அப்புறம் லயன்ஸ் இந்தியா கிளப், இந்த மாதிரி எல்லாரும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஏன்னா இது வந்து இந்த சமுதாயத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு கட்சியாக மட்டும் பண்ண முடியாது. நீங்களும் வாங்க, எங்களோடு இணைந்து வாங்க, நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொன்ன ஒரே தலைவர் யார் சார்?
ஆனா என்ன சொல்றாங்கன்னா சார், திமுக இருந்து பல பேர் பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு ஆர்எஸ் பாரதி அவர்கள்லாம் குஜராத் போய் பாருங்க, அங்கதான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க ட்ரக்ஸை, நீங்க தமிழ்நாட்டுக்கு அப்புறம் வந்து பாடம் நடத்துவீங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
சார் குஜராத்தில் யாரை பிடிச்சாங்க சார்? பாகிஸ்தான்காரனை பிடிச்சாங்க. குஜராத்காரனையா பிடிச்சாங்க? அங்கிருந்து கொஞ்சம் உள்ள ஆழ்கடலில் ஒரு போட்டில் வந்து 4 குஜராத்தி இது பாகிஸ்தான்காரனை பிடிச்சிருக்காங்க. அவனை கேட்டதுக்கு அவன் என்ன பதில் சொல்லியிருக்கிறான்? சார் தமிழ்நாட்டிலேருந்து கப்பல் வரும் சார், நாங்கள் இங்கே மாற்றி கொடுக்குறோம், அதுக்கு தான் வந்து நிற்கிறேன்றான் சார். இவர் வந்து நம்ம ஒன்று கேட்போம் சார், அவங்க வேறு மாதிரி ஒரு பேசுவாங்க. பேசி எப்படி மடைமாற்றம் தெரியும் சார். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. கலைஞர் சாராயத்தை கொண்டு வந்தார் சார். ஸ்டாலின் அவர்கள் டாஸ்மார்க் கொண்டு வந்தார். அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் கொண்டு வந்தார். இப்படி 3 தலைமுறையாக போதைப் பொருட்கள் விற்கக்கூடிய ஒரே டிஎம்கே யாருன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே கட்சி, அதாவது ட்ரக் மாஃபியா கழகம் யாருன்னு கேட்டிங்கன்னா அது டிஎம்கே தான். புரியுதுங்களா? 3 தலைமுறையாக சார், 3 தலைமுறையாக போதைப் பொருள் வந்து விற்கக்கூடிய ஒரே கழகம் யாருன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே தான். ட்ரக் மாஃபியா கழகம். என்ன சார் தப்பு இருக்குது?
வேறு யார் செஞ்சுருக்கிறா சார்? தமிழ்நாட்டில் சாராயம் அதுக்கு முன்னாடி இருந்ததா சார்? கலைஞர் கொண்டு வரதுக்கு முன்னாடி இருந்ததா? கிடையாது
என்ன சொல்றாங்கன்னா, மதுவிலக்கை நாங்க அமல்படுத்தி, அதாவது மதுவிலக்கா இருக்கக்கூடிய இதுல நாங்க மதுவிலக்கை எடுத்து விட்டு திரும்பி மதுவிலக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க சார். ஆனா டாஸ்மாக் என்று உருவாக்கியது எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்றாங்க சார் திமுக காரங்க.
சார். டாஸ்மாக்கு உருவாக்குனது அவராக இருக்கட்டும் சார், அதை கவர்மெண்ட் ஆக்கி கவர்மெண்ட்லேருந்து வருமானத்தை கொண்டு வந்து இன்றைக்கி 50,000 கோடி ரூபா வருமானத்தை கொண்டு வந்தது யார் சார்? சொல்லுங்கள். 50,000 ரூபா 50,000 கோடி ரூபா போன பட்ஜெட்டில் நீங்கள் வருமானமாக காமிச்சிருக்கீங்களே சார், அது வந்து வளர்ச்சியா இந்த மாநிலத்துக்கு பிடிச்சிருக்க பீடையா சார்? சொல்லுங்கள். 50,000 கோடி ரூபா ஒரு ஏழையினுடைய ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துருக்கிறீங்க சார் நீங்கள். அதுக்கு பேர் என்ன சார்? வளர்ச்சியா சார்? சார் ஒரு தொழில் செஞ்சு ஒரு 50,000 கோடி ரூபா வருமானம் வந்திருக்கு சார், சந்தோஷம். ஆனால் ஒரு சாராயத்தை குடிக்க வச்சு ஒரு ஏழையை அவங்ககிட்டருந்து அவன் பாக்கெட்லேருந்து 50,000 கோடி ரூபாய் திருடி இருக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்ன சார்? வளர்ச்சியா சார்?
இல்லை இப்பயாச்சும் இவர்களுக்கு இந்த
சார் இந்த மாடலே சாராய மாடல் சார், இந்த மாடலே கஞ்சா மாடல் சார்.
இல்லை யாருக்காச்சும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நீங்க அரசியல் மட்டும் தான் பண்றீங்கன்னு குற்றச்சாட்டுறாங்க. ஆடியோ டேப்ஸ் ரிலீஸ் பண்றீங்க, 2G tapes 2G tapes, ஆனா தண்டனை வாங்கி கொடுக்க முடியல சார். அப்போ அரசியல் மட்டும் தான் பண்ணி, ட்ரக் மாஃபியாலையும் நீங்க அரசியல் மட்டும் தான் பண்ணுவீங்களா? யாரும் தண்டனை வாங்கி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுப்போம் சார். சார் ரெடி சார், கண்டிப்பாக நடக்கும் சார்.
2Gல வாங்கி கொடுக்க முடியலையே சார், அதுல அரசியல் தானே பண்றீங்கிறாங்க
சார் கண்டிப்பாக நடக்கும். தலைவர் சொல்லிட்டார், 9வது ஆடியோ ரிலீஸ் ஆகும்போது இதில் சம்மந்தப்பட்ட யாருமே இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்கார். நான் கடைசி ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு நான் பேசுகிறேன்னு இருக்கார்.
சார். 5 ஆடியோ வந்துருச்சு, என்ன முன்னேற்றம் வந்துருச்சு?
இன்னும் 4 பாருங்க, வெயிட் பண்ணுங்க. தலைவர் சொல்லியிருக்கார்ல சார், இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க சார், இன்னும் 4 ஆடியோ வெயிட் பண்ணுங்க. அவர் முடிச்சுட்டு 9 ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு பேசுவேன்னு சொல்லியிருக்கிறார்.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவீங்களா சார்?
இப்போவே பண்ணிடுவாங்க சார், தேர்தலுக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
முன்னாடியே தேர்தலுக்கு 2024 தேர்தலுக்கு முன்னாடி தமிழகத்தை ஆண்டு அனைத்து கட்சியின் ஊழல் பட்டியலை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம்
இன்னும் அதிமுக ஃபைல்ஸ் வெளியிடலையே சார்.
சார், எல்லாத்தையும் பண்ணுவார் சார். ஊழல் பண்ண எல்லாத்தையும் பண்ணுவார் சார்.
அதுல அதிமுக அடக்கமா இல்லையா சார்?
தயவு தாட்சியமே கிடையாது சார், தயவு தாட்சியமே கிடையாது சார். தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சியும் இந்த மக்களையும் இந்த மண்ணையும் ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி, அதாவது எப்படி இந்த மூட்டை பூச்சி ரத்தத்தை உறிஞ்சு பாருங்க, அந்த மாதிரி உறிஞ்சி ஊழலில் பணம் சேர்த்து எல்லாத்தையுமே நான் வெளியிடுவேன்னு சொல்லியிருக்கேன்
மிஞ்சி போனால் தேர்தலுக்கு 40லேருந்து 50 நாட்கள் தான் இருக்கு. இன்னும் 24 தேர்தலுக்கு முன்னாடியே நான் எல்லா கட்சி ஊழலையும் வெளியிடுவேன்னாரு. அதிமுக ஃபைல்ஸ் வரலான்னு எதிர்பார்க்கலாமா?
சார். பண்ணுவார் சார். நீங்கள் அவர் சொன்னது எது சார் செய்யாமல் இருக்கார்? கண்டிப்பாக பண்ணுவார். யார் யார் ஊழல் பண்ணியிருக்காங்களோ அவங்க பட்டியலை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவார் சார். அதே மாதிரி இந்த 9 ஆடியோ ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் பேசுகிறேன்னு சொல்லிக்கிறார். ப்ரெஸ் மீட்டில் உங்கள்கிட்ட பேசுகிறேன், அப்போ நீங்கள் பேசுங்க, அப்போ நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்னு இருக்கார்
ஆனா திமுக தரப்புலேருந்து இந்த ஆடியோவை மறுத்தோ இல்லைன்னா annamalai அவர்கள் மேல கேஸ் போட்டோ எதுவுமே பண்ணலையே. அவங்க வந்து அதை கண்டுக்க கூட இல்லைல்ல,
சார். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்குது சார், எப்படி பேசுவாங்க?
மறுக்க கூட இல்லை, இது என்னோட ஆடியோ இல்லை.
அதுதான் சார் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். அவர் நேற்று முந்தா நேற்று ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார் தலைவர், நான் ரிலீஸ் பண்ணுற ஆடியோவில் அவர் பேசுனேன்னு சொல்லிட்டுங்கிறார், பேசுனேன்னு சொல்ல சொல்லுங்கிறார். சொல்ல முடியல இல்லை சார். சார் இது எப்படின்னு
நீங்க அந்த டேப் ரிலீஸ் பண்ணி என்ன சாதிக்க போறீங்க? மத்திய அரசாங்கமே உங்கள்ட்ட தான் இருக்கு.
சார் மக்களுக்கு உண்மை தெரிவிக்கிறோம் சார்.
மத்திய அரசாங்கம்
சார் அவங்க எப்படியெல்லாம் சிபிஐ பயன்படுத்தியிருக்காங்க, எப்படியெல்லாம் வந்து இடியை பயன்படுத்தியிருக்காங்க, யார் வருவா, எப்போ என்ன எடுப்பாங்க, அந்த பொட்டிக்குள்ளே போட்டு போய் அதை வந்தோடனே எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அந்த அமைப்பை பயன்படுத்தியிருக்காங்க. புரியுதுங்களா? இதனால தான் வந்து 2Gலேருந்து வெளியில் வந்திருக்காங்க.
நீங்க எப்படி காங்கிரஸை குற்றம் சாட்டுறீங்களோ, திமுக குற்றம் சாட்டுறீங்களோ, அவங்க ஆட்சியில் இருந்தபோது இந்த கவர்மெண்ட் மிஷினரி தப்பா பயன்படுத்திருக்காங்கிறத இப்போ எதிர்கட்சிகள் உங்க மேல குற்றம் சாட்டுறாங்க. ஒட்டுமொத்தமா கவர்மெண்ட் மிஷினரியுமே நீங்க தான் தப்பா பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க சார்.
சார், நாங்கள் தப்பாக பயன்படுத்தினா கோர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா சார்?
யாரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க?
சொல்லுங்கள். கோர்ட்டு சார், செந்தில் பாலாஜி ரிலீஸ் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? நாங்கள் தப்பாக தான் பயன்படுத்தணும் சார். கோர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? பொன்முடி மேலேயும் நாங்கள் தப்பாக தான் பயன்படுத்தியிருக்கோம்னு வச்சுக்கோங்க. பொன்முடியை ரிலீஸ் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? ஏன் பண்ணலை
இல்ல இடி, ஐடி, இன்னும் பல தேர்தல் கமிஷனே பாஜகவின் ஏஜெண்டா செயல்படுது அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க சார்.
சார்? அவங்க சார், அப்போ டிஎம்கே எப்படி ஜெயிச்சது சார்? கர்நாடகாவில் காங்கிரஸ் எப்படி ஜெயிச்சது
இப்போ நாம் தமிழர் சின்னத்தை கூட தேர்தல் கமிஷன் முடக்க சொன்னதே நீங்க தான்.
சார்? டெல்லியில் ஆம் ஆத்மி எப்படி ஜெயிச்சது சார்? பஞ்சாபில் ஆம் ஆத்மி எப்படி ஜெயிச்சது சார்?
ஒரு சின்னத்தை முடக்கி ஒரு கட்சியவே முடக்க ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறாங்க சார் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்.
யார் ஏன்
seeman கூட பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு, திட்டமிட்ட பாஜகவின் சதி, என்ன முடக்கணும் அப்படிங்கிறதா என் சின்னத்தை முடக்கிட்டீங்கிறாரு.
சார்? அவர் வந்து சார் டெய்லி ஒன்று பேசுவார் சார். அவருக்கு தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அவர் கட்சியிலேருந்து வெளியில் வந்தவரே ஒருத்தர் பேசியிருக்கார் சார். அந்த சின்னம் ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் சர்வ், புரியுதுங்களா? 8%க்கு மேலே இருந்தால் அந்த சின்னம் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒதுக்கப்படும். நீங்கள் அதை வாங்கலை அப்படின்னா தேர்தல் கமிஷன் இன்ன தேதியில் இந்த டைமுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த டைமில் நீங்கள் அப்ளை பண்ணால் கிடச்சிருக்க போகுது. புரியுதுங்களா? நீங்கள் அப்ளையே பண்ணல சார். நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறீங்க சார், அப்ளையே பண்ணல அந்த எக்ஸாமுக்கு. புரியுதுங்களா? அப்ளையே பண்ணாமல் நீங்கள் போய் நின்றுட்டு எக்ஸாம் எழுதணும் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா எப்படி சார் ஹால் டிக்கெட் தருவாங்க உங்களுக்கு?
அந்த விண்டோவை ஓபன் பண்ண முதல் நாளே,
சார், நீங்கள் எக்ஸாம் எழுதணும்னா அப்ளை பண்ணணும் சார், அதுக்கு அப்போ தான் ஹால் டிக்கெட் கிடைக்கும்.
அந்த தேதி அறிவிச்ச முதல் நாளே அந்த பார்ட்டி பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டிங்கிறது
நீங்கள் எதுவுமே பண்ணலன்னா சார் பண்ணக்கூடாதுன்னு எதாவது இருக்கா சார்? பண்ணக்கூடாதுன்னு இருக்கா? நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கட்சி தான் நடத்துகிறீங்க
வெள்ள நிவாரண பணியில நான் பிஸியா இருந்துட்டேங்கிறார் சார்.
சார். அவர் மட்டும்தான் கட்சியா சார்? அப்போ அவர் ஒத்துக்கிறார், நான் மட்டும்தான் கட்சியில் இருக்கிறேன், நான் மட்டும்தான் கட்சின்னு முடிவு பண்ணிக்கிறேன். ஒத்தாள் கட்சியா சார் அது? அமைப்பே கிடையாதா சார்?
இதே மாதிரி நான் பாமக சின்னத்தை போய் கேட்டால் கொடுத்துருவாங்களே எனக்கு, பாமகவும் அங்கீகரிக்கப்பட்டது கட்சி இல்லை,
சார் முட்டாள்தனமாக பேசுகிறார் சார் அவர். அவர் முட்டாளாக தான் நடந்துக்கிறார் அவர். புரியுதுங்களா? அவர் ஏதாவது ஒரு ஸ்டாண்டாக உருப்படியாக எடுத்துருக்காரா சார்? நீங்கள் சொல்லுங்கள். உருப்படியாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுகிறாரா? இன்றைக்கி பேசுவார். விஜயகாந்தை பற்றி பேசாத பேச்சா சார்? விஜயகாந்த் இறந்ததுக்கப்புறம் என்ன பேசினார் சார்?
நல்ல மனிதர்னு பேசுனாரு.
அப்புறம் விஜயகாந்த் முன்னாடி என்ன பேசினார் சார்?
அது
சார் கலைஞரை பற்றி என்ன பேசினார்? கலைஞர் அப்புறம் என்ன பேசினார் சார்? இப்படி தான் சார் அவர் ஒரு ஸ்டாண்டாகவே இருக்க மாட்டார். புரியுதுங்களா சார்? அவர் பேசுகிறதெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் பொருட்டாகவே எடுத்துக்கல. காமெடி இப்போ வடிவேல் இல்லை சார், வடிவேலுக்கு போல அவரை வச்சு என்ஜாய் பண்ணுறாங்க
ஆனா தொடர்ச்சியா அவருக்கு வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் சார் இருக்கு.
சார். இனிமேல் பாருங்கள் சார், இந்த எலெக்ஷனோட பாருங்கள், இந்த எலெக்ஷனோட காணாமல் போயிடுவார். 2024 அவருக்கு கடைசி எலெக்ஷன்
2024க்கு அப்புறமா கட்சியே இருக்காதுன்னு annamalai சொல்லியிருந்தார் முன்னாடியே. இப்படி சின்னத்தை முடக்கி விட்டு நீங்க அந்த மாதிரி கட்சி
சார். சின்னத்தை நாங்கள் முடக்கல சார், அவர் பண்ணிக்கிட்டார் சார். அப்ளை பண்ணணும் சார். அது நாங்கள் போய் bjpயில் போய் பண்ணி தரவா சார் அவருக்கு?
சார்? அவர் கட்சி நடத்துகிறாரா காயிலாங்கடை நடத்துகிறாரா சார் சொல்லுங்கள்? அவர் வெள்ள நிவாரணம் இருந்தாருன்னா நாங்களாம் வெள்ளத்துலேயே வெள்ள நிவாரணத்துக்குலாம் போவே இல்லையா சார்? சார் எல்லாருமே அவர் மட்டும்தான் கட்சியா சார்?
உங்களுக்கு அப்ளை பண்ண வேண்டிய தேவையில்லை சார், நீங்க ஒரு தேசிய கட்சியா இருக்கீங்க.
சார் அதை தான் சார் சொல்கிறேன். இன்னும் சார் ஒரு தேதி, அந்த தேதிக்கு அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் நம்ம பதிவு பண்ணணும். ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகள் கேட்டாங்கன்னா குலுக்கல் முறையில் கிடைக்கும். இவ்வளோ தான் சார் அது, புரியுதுங்களா? இதில் நீங்கள் அப்ளையே பண்ணல சார். நீங்கள் போவே இல்லை. போகாமல் எனக்கு கொடுக்கல எனக்கு கொடுக்கல, அவங்க முன்னவே போயிட்டாங்க சார்.
சரி,
அவங்க முன்னவே போயிட்டாங்கன்னு பார்க்க தெரியுதுல்ல உங்களுக்கு. ஏன் அப்ளை பண்ணலன்னு கேட்குறேன்.
அவரை பொருட்டா எடுத்துக்க வேணாங்கிறீங்க. பாஜக பொருட்டா எடுத்துப்போம். பாஜகவால அதிமுக கூட்டணி இல்லாம சீட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க சார்? நாங்கள் ரெடியாகிறோம் சார். ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கிற 25 சார்.
எந்த சீட்டு சார் அப்படி ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி தமிழ்நாட்டு ஊடகம் எடுத்துக்கோங்க, எங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ சார் சொல்கிறாங்க?
மினிமம் 18% சொல்றாங்க.
மினிமம். நார்த் இந்தியாவில் எவ்வளோ சார் சொல்கிறாங்க?
நிறைய 350க்கும் மேற்பட்ட இடங்கள் நீங்க தான் ஜெயிப்பீங்க
350க்கு மேற்பட்ட இடங்கள் சார். குறைஞ்சபட்சம் 400 இடங்கள் சார். மக்கள் சொல்கிறாங்க 500 இடங்கள்னு.
சார். 500 என்ன சார், போற போக்குல 500ங்கிறீங்களா சார்?
போகிற போக்கில் உண்மையை சொல்கிறேன் சார், உண்மையை சொல்கிறேன். 500 இடங்களுக்கு மேற்பட்ட ஜெயிப்போம் சார் நாங்கள். நீங்கள் வேணால் பாருங்கள் சார். போன தடவை நம்புனாங்களா சார்? 300க்கு மேற்பட்ட இடங்கள் ஜெயிப்போம்னு நம்புனாங்களா?
சார் தமிழ்நாட்டில் தோத்துருவாரு, ராகுல் காந்தி தான் பிரதமர்னு சொன்னாரு.
தோத்துருவான்னு சொன்னாங்க சார். பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு யாருன்னு தெரிஞ்சு போச்சு சார், வேறு சந்தேகமே கிடையாது. பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மூன்றாவது தடவையாக வரப்போகிறார், அதில் சந்தேகம் கிடையாது. எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் பதவியேற்ற நாள்லன்னு சொல்கிறார், 25 இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களை ஜெயிப்போங்கிறார்.
இப்போ
இன்னைக்கு நடக்க போகுது சார் அது. நீங்கள் 2024 எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதுக்கப்புறம் எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை மட்டும் பாருங்கள், இன்னும் எவ்வளோ வேகத்தில் இருக்கும். 2026 நாங்கள் இங்கே எங்களுடைய annamalai அவர்கள் சிஎம் ஆக போகிறார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. மக்களே ஒத்துக்கிறாங்க சார். நீங்கள் ஒன்றும் வந்து
modi தான் பிரைம் மினிஸ்டர். தமிழ்நாட்டுக்கு நிறைய தடவை வந்துட்டார். பல்லடத்துல பேசிட்டாரு, திருநெல்வேலியில பேசிட்டாரு, சென்னை நந்தனத்துல பேசிட்டாரு. திரும்ப திரும்ப modi வந்து வரப்போறாங்க தமிழ்நாட்டுக்கு. எவ்வளவு தடவை இங்க வந்தாலுமே, எவ்வளவு குட்டிகர் நடிச்சாலுமே தமிழ்நாட்டுல ஒண்ணும் பண்ண முடியாது. modi இங்கே தங்கி இருந்தாலுமே ஒண்ணுமே நடக்காது, வாக்காளர்கள் மனசுலாம் மாறாது அப்படிங்கிறாங்க சார் திமுக காரங்க. கனிமொழி கூட பேசியிருக்காங்க சார்.
சார் அது வெறுப்பில் பேசுகிறாங்க சார். என்ன கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எங்கே போனாலும் modi மோடின்னு பேசுகிறாங்க சார். எங்கே போனாலும் annamalai annamalai பேசுகிறாங்க. கனிமொழி அக்காவை பற்றி பேசுகிறது கிடையாது, ஸ்டாலினை பற்றி பேசுகிறது கிடையாது, உதயநிதி பற்றி அவங்க எவ்வளோ பின்பத்தை உருவாக்குறாங்க. உதயநிதி வச்சு என்ன பின்பத்தை உருவாக்குனாலும் அது வந்து ஒன்றுமே இல்லாத செவரே இல்லாத சித்திரம் வரைய முடியுமா? செவரே கிடையாது. அங்கே என்ன திறமை இருக்குது சார்? ஒன்றுமே கிடையாது. எப்படி வரைய முடியும்? பார்க்குறாங்க எப்படி இந்த இளைஞர் ஒரு 35 வயசில் நம்ம 70 வருஷமாக கட்டி ஆண்ட அந்த கோட்டையை சுக்குநூறாக உடைச்சிட்டாரே அப்படின்னு பார்க்குறாங்க. எங்கே போனாலும் annamalai பற்றி பேசுகிறாங்க, எங்கே போனாலும் bjp கொடி இருக்குது. இன்றைக்கி எங்கேயுமே எல்லா இடத்துல சார் மூளை முடுக்கெங்கும் கொடி வீசுதுன்னா அதுக்கு annamalai காரணம்.
இல்ல
இப்போ பயப்படுறாங்க சார்.
இல்ல பிரதமர் modi அவர்களுடைய தமிழக வருகையால் என்ன சாதிச்சிட முடியும்?
சார் பயப்படுறாங்க சார். கனிமொழி அக்கா சொல்ல போனால் பயப்படுறாங்க
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாகரீகமான விமர்சனங்களுக்கு பதில் அளிக்கலாம், annamalai அவர்கள் நாகரீகமான விமர்சனம் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க சார்.
சார். எங்கள் தலைவர் மாதிரி நாகரிகமாக பேசக்கூடிய ஒரு ஆள் சொல்லுங்கள் சார். சார் டிஎம்கேல இருக்கிற தருதலை மாதிரி எங்கள் தலைவர் பேசுகிறாரா? ஆர்எஸ் பாரதி மாதிரி பேசுகிறாரா? ஆராசா மாதிரி பேசுகிறாரா?
சொல்லுங்கள். ராஜீவ்காந்தி மாதிரி பேசுகிறாரா?
Who is Kanimozhi? Karunanidhi தூக்கிட்டா கனிமொழி யாரு? அவங்க சும்மா ஓசில வாழ்றாங்கிறீங்க சார்.
கரெக்டு தானே சார்? சார் உண்மை தானே சார்? உண்மை தானே சார்? உண்மையை சொல்கிறாரு சார்.
அவங்க சொல்ற கருத்தை நீங்க
சார் உண்மை தானே சார்? கனிமொழி அக்கா தவிர வேறு யாரையாவது கட்சியில் கொண்டு வந்து பெரிய ஆள் ஆக்கியிருக்கீங்களா சார்?
இல்ல சார், அவங்க சொல்ற கருத்துக்கு
சார் உதயநிதி ஸ்டாலினை தவிர உங்கள் இதில் வேறு யாருமே கிடையாது சார் இளைஞர் அணிக்கு.
பதில் கொடுக்கலாம் சார். நீங்க என்ன சொல்றீங்க? யார் அந்த கருத்தை சொல்றாங்களோ அவர்களுக்கு தகுதி இல்லை, இவர்களுக்கு தகுதி இல்லை, யாருக்குமே தகுதி இல்லை, உங்களுக்கு மட்டும் தான் தகுதி இருக்குன்னு நினைச்சுக்கிறீங்களா சார்?
சார் கலைஞர் கருணாநிதி அவங்களுடைய குடும்பங்கிற அந்த பின்புலத்தை தவிர வேறு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்கள் கனிமொழி அக்கா.
எம்பியா இருக்காங்கல்ல.
அதுதான் சார் அந்த தகுதி. அதனால தானே சார் அந்த எம்பியே வந்தது. நீங்கள் வேறு ஆளை யாரையா கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வச்சுருக்கீங்களான்னு கேட்குறேன் நான். எங்கள் தலைவர் அதானே கேட்குறாரு.
இல்ல இப்ப கூட நேர்காணல் வச்சிருக்காங்க தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலுக்கு யாராவது விண்ணப்ப மனுவே கொடுங்க, இவங்க மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, யாருமே போட்டிக்கே வரல.
சார் போட்டிருந்தா தெரியும் சார் அவனுக்கு என்ன நடக்குன்னு.
என்ன சார் நடக்கும்
அவங்களுக்கு தெரியும் சார் என்ன நடக்குன்னு, தமிழ்நாட்டுக்கே தெரியும் சார். உங்களுக்கு தெரியலன்னா அது அதிசயம் சார். சார் எதிர்த்து வேட்பாளர் போட்டிருந்தா என்ன நடக்கும்னு தெரியும் சார். சரிங்களா? கலைஞர் குடும்பத்தை எகைன்ஸ்ட் பண்ணி ஒரு ஆள் அங்கே பேசிட்டான்னா அவனுக்கு என்ன நடக்கும்னு தெரியும். எப்படி சார் போடுவான்? ஜனநாயகமாக சார் அதுங்க? ஜனநாயகமாக சார் நடக்குதுங்க? அந்த கட்சி ஜனநாயக முறையாக நடக்குது சார்? அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி சார். அவங்க முடிவு பண்ணிட்டு தான் வருவாங்க, யாரை போடணும்னு முடிவு பண்ணி தான் வந்து உட்காருவாங்க. பெருமைக்கு வேணால் சொல்லுவாங்க யாருமே போடலன்னு. புரியுதுங்களா சார்? தலைவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. பின்னாடி
இப்போ நாளைக்கு பிரதமர் வேட்பாளராக நான் இருக்கேன் அப்படின்னு நீங்க யாராவது பாஜக போய் சொன்னாங்கன்னா நீங்க விட்டுருவீங்களா சார்?
கண்டிப்பாக சார், இது ஜனநாயக கட்சி சார். நீங்கள் எடுத்து பாருங்கள், நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து சார் சார் அப்படி தானே சார் இருந்தது.
இல்ல modi வேண்டாம் நீங்க வாங்கன்னு கூப்பிட்டுருவீங்களா சார்?
வாஜ்பாய்க்கு அப்புறம் யார் சார் வந்திருக்கிறா? பிரைம் மினிஸ்டராக யார் வந்திருக்கிறா சொல்லுங்கள்? எங்கள் கட்சியில் modi வந்திருக்கார். modi நல்லா பண்ணுறார். மூன்றாவது முறையாக அவர் வர போகிறாருங்கிறோம். அதுக்கு அடுத்தது சார் வேறு ஆள் வருவாங்க சார். modi க்கு அப்புறம் வேறு ஆள் ரெடியாக இருப்போம்.
யார் சார்?
அடுத்த ஆள் இருக்கிறாங்க சார். எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் சார், கடைக்கோடி தொண்டனும் கூட பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னா அது எங்கள் கட்சியில் மட்டும்தான் சார் முடியும். நீங்கள் டிஎம்கே சார் இனிமேல்லாம் நடக்காது சார்.
இல்ல அதிமுக முடியும்னு சொல்றாங்க சார், அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆகலாம்.
டிஎம்கே எடுத்துக்கோங்க. டிஎம்கேல அடுத்து யாருன்னு லைன் நிற்கிறாங்க, புரியுதுங்களா? வாரிசு அந்த கம்பெனியில் வரிசையாக நிற்கிறாங்க. அடுத்தது யார்? உதயநிதி ஸ்டாலின், உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, வரிசையாக நிற்கிறாங்க. ஆனால் bjpயில் தான் வந்து எங்கள் தலைவர் annamalai அவர்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி நான் தலைவராகிறேன், நாளைக்கு ஆப்போசிட்டில் கூட வந்து நிற்க முடியும். யார் வேணால் இந்த சிஎம் சீட்டுக்கு வர முடியும், யார் வேணால் இந்த தலைவர் பொறுப்பு வர முடியும், யார் வேணால் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும். bjpயில் மட்டும்தான் சார் சாத்தியம்.
இப்போ சீட் ஜெயிக்கலாம்னு உறுதியா இருக்கீங்க தமிழ்நாட்டுல
100% சார். எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி 25 இடத்துல
சார். சீட் ஜெயிச்சு என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க சார் தமிழ்நாட்டுக்கு? ஏதாவது மத்திய அமைச்சரவையில இடம் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சார். அடுத்து வரக்கூடியது வந்து தமிழகத்தினுடைய பொற்காலமாக இருக்க போகுது. நாங்கள் வின் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், தமிழகத்தை பொற்காலமாக மாற்ற போகிறோம். நீங்கள் எப்படி வந்து ராஜராஜ சோழன் இருக்கும்போது எப்படி இருந்தது, கர்ம வீரர் காமராஜர் இருக்கும்போது எப்படி இருந்ததுன்னு சொல்ல போகிறீங்களோ, அதே மாதிரி நாங்கள் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்ல போகிறீங்க annamalaiயுடைய காலம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்ல போகிறீங்க.
தமிழ்நாட்டுக்குன்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, பெர்மனண்டான பிரச்சனைகள் இருக்கு.
சார் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் சார், நாங்கள் வந்தால் ஜெயிச்சு வந்தோம்னா ஒரு மாவட்டத்துக்கு 2 navodaya பள்ளி தரப்போகிறோம். 2 navodaya பள்ளின்னா எப்படி சார்? உண்டு உறைவிட பள்ளி சார். அது நீங்கள்
ஹிந்தியை அது மூலமா திணிக்க பாக்குறீங்கன்னு தான் சார் திமுக மிகப்பெரிய. அதனால தான் navodaya பள்ளியே
சன்சைன் ஸ்கூலில் என்ன சார் சொல்லித் தர்றாங்க? சன்சைன் ஸ்கூலில் சார், சன்சைன் ஸ்கூலில் என்ன சொல்லித் தர்றாங்க சொல்லுங்கள்.
அது பிரைவேட் ஸ்கூல் சார், அது பிரைவேட்லாம் ஹிந்தி சொல்லி தராங்கன்னு சொல்றாங்க சார்.
அப்போது பணம் இருக்கிறவன் ப்ரைவேட்டில் போய் ஹிந்தி படிக்கலாம், அது திணிக்கிறது கிடையாது. பணமே இல்லாதவன் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் படிக்கும்போது ஹிந்தி கற்றுக்கக்கூடாது, அப்படி தானே சார்?
எங்களுக்கு இருமொழி கொள்கை போருங்கிறாங்க சார். மும்மொழி
சார் உங்களுக்கு போதுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க சார், உங்களுக்கு போதுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் ஸ்கூலில் சொல்லித் தராதீங்க. உங்கள் ஸ்கூலில் சொல்லித் தரீங்களா இல்லையா
அது பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் விருப்பப்பட்டு கேட்குறாங்க, நாங்கள் சொல்லித்தரோங்க.
சார்? கவர்மெண்ட் ஸ்கூலில் கேட்குறதே இல்லையா சார்? கவர்மெண்ட் ஸ்கூலில் எவனுமே கேட்குறது இல்லையா சார்? அவனுக்கு முதல்ல தமிழ் சொல்லிக் கொடுங்க சார் உருப்படியாக. தமிழே தெரிய மாட்டேங்குது
இல்லை, பல ஸ்கூல்ஸில் தமிழில் பேசினா ஃபைன் வேலை போட்டிருக்காங்க சார்.
சார். கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழை தான் தாய்மொழியாக வச்சு படிக்கிறாங்க, சரிங்களா? எங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய இப்போ கொண்டு வந்திருக்க புதிய கல்விக் கொள்கையில் எட்டாம் வகுப்பு வரை தாய்மொழியில் தான் கல்வியை கற்றுக்கணும், புரியுதுங்களா? உங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் கல்வி கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை பற்றி உள்வாங்க முடியும், அதை என்ன ஏது அப்படிங்கிற உள்வாங்க முடியும் சார். நீங்கள் அப்துல் கலாம் தாய்மொழியில் படித்தவர் சார். அவர் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்கார். இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் தாய்மொழியில் படித்தாங்க. பாரத பிரதமர் அதை தானே சார் சொல்கிறாரு. இந்தியில் சார், இங்கிலீஷ்
ஆனால் ஒரே மொழி தான் உங்களுடைய கொள்கை அப்படிங்கிறாங்க சார்.
சார்.
இந்தியா முழுக்க ஹிந்தியை திணிச்சு ஒரே மொழி ஆக்கி
சார் நீங்கள் இப்போ நீங்கள் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் விருது கொடுத்தார், பார்த்துருப்பீங்க. அந்த அம்மா கிட்ட என்ன சார் சொன்னார் அவர்?
டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் அவார்டு தமிழில் பேசுங்கன்னாங்க.
அதுக்கு உங்களுக்கு புரியாதுன்னு சொன்னதுக்கு அவர், நீங்கள் என்ன லாங்குவேஜ் வேணாலும் பேசுமா, உங்களை நீங்கள் பேசக்கூடிய லாங்குவேஜை புரிஞ்சிக்கக்கூடிய ஜனங்கள் இங்கே இருப்பாங்க, புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்குறாரு சார். நான் இருக்கிற மொழியில் நான் பேசணும் சார்.
மேடையில் மட்டும் அப்படி பேசிட்டு ஆனால் ஹிந்தியை திணிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க சார்.
சார் நீங்கள் போய் நிதிஷ்குமார்கிட்ட திட்டு வாங்கிட்டு வந்தீங்களே, இங்கிலீஷில் பேச சொல்லி கேட்டு திட்டு வாங்கிட்டு வந்தீங்களே, பாரத பிரதமர் அப்படியே சார் பேசினார்? எனக்கு புரியிற மொழியிலையா பேசுன்னு சொன்னார்? வணக்கம் அப்படின்னு சொன்னோன்னே எப்படி சொன்னார்? அவ்வளோ அழகாக சொன்னார் சார். பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டுடைய மக்கள் எந்த மொழி பேசினாலும் அவர் இந்த நாட்டுடைய மக்கள் தன்னுடைய மகளாக மகனாக பார்க்குறாரு சார். அதனால தான் அவருக்கு புரியுது, நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ புரியுது. அதனால தான் இவர் பேசின அந்த அந்த லாங்குவேஜ் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சு ரிப்ளை பண்ணாங்க, புரியுதுங்களா? யாரும் இங்கே திணிக்கலை சார்.
navodaya பள்ளி வந்தால் ஹிந்தியை திணிக்க மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை உங்களால் கொடுக்க முடியுமா?
சார் இந்திய விருப்பப்பட்டு படிக்கிறான் சார், நீங்கள் ஏன் சார் திணிக்கிறேன்னு சொல்கிறீங்க? சார் சன்சைனில் திணிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், அப்புறம் நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. Sir Sun TV Hindi channel இல்லைன்னு சொல்லுங்கள்
அது வியாபாரம் வேற, தனிப்பட்ட வாழ்க்கை வேற, அப்படின்னு கொள்கை வேற, பிசினஸ் வேற.
சார். ஏழை மக்கள்னால் உங்களுக்கு இலக்காரமாக இருக்குது சார். அவங்க எந்த லாங்குவேஜும் கற்றுக்கூடாது, அவங்க முன்னுக்கு வரக்கூடாது, அவங்க படித்து பெரிய ஆள் ஆயிடக்கூடாது, ஐபிஎஸ் ஆயிடக்கூடாது, ஐஏஎஸ் ஆயிடக்கூடாது. உங்களுக்கு 200 ரூபா ஊபிஎஸ்ஸாகவே இருக்கணும். அவனை வந்து கஞ்சா கடிமையாக்கணும், போதை கடிமையாக்கணும், சாராய கடையில் கிடக்கணும், உங்களுக்கு டாஸ்மார்க் மூலமாக வருமானம் வரணும், அவனை உருவாக்கணும் நீங்கள்.
ஓகே, இந்த போதைக்கு எதிரான நாளைக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க.
அப்படி தானே சார் நினைக்கிறீங்க?
annamalai அவர்கள் தான் அதை தலைமை ஏற்று நடத்த போறான்னு நினைக்கிறேன். அது மூலமா என்ன சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அது மூலம் ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக சார். சார் தலைவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு
இவ்வளோ நாள் போராட்டத்துக்கு தீர்வு கிடைச்சிருச்சு, அதுக்கு மட்டும் நாளைக்கு கிடைச்சிரும்.
சார். ஏற்கனவே நிறையா போராட்டங்களுக்கு தீர்வு கிடச்சிருக்கு சார். வெளி மாநிலங்களிலிருந்து மருந்து பொருட்களை கொண்டு நீங்கள் கொட்டாதேன்னு போராட்டம் பண்ணாங்க, அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க சார். நான் அவர் என்ன சொன்னார், இந்த இதில் வந்து சோதனை சாவடியில் ஆளை நிப்பாட்டி நீங்கள் செக் பண்ணி உள்ளே வரல, உள்ளே வந்தது அப்படின்னா நீங்கள் பண்ணா முட்டைங்க அப்படின்னா நானேன்னு வந்து சோதனைக்கு நிற்பேன்னு சொன்னார். அந்த சோதனை சாவடியில் நான் வந்து நிற்பேன், என்னை தாண்டி ஒரு லாரியாவது உள்ளே வருதான்னு கேட்டார். வந்ததா சார்? அடுத்த நாளே அங்கே ஆளை போட்டாங்க. அன்னூரில் அந்த இடத்த நான் வந்து சிப்காட்டுக்கு எடுத்துக்கோன்னு சொன்னார். அந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணார். அந்த மக்களுக்காக நின்னார் சார். புரியுதுங்களா? இப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் பண்ணி நிறைய இடங்களில் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சவர் சார் எங்கள் மாநில தலைவர் சார். இன்றைக்கி ஆசிரியர்களோட போராட்டத்துக்கு நின்னது யார் சார்? உங்களுடைய பிரச்சனைக்கு நான் நிற்கிறேன்னு போய் நின்னது யார் சார்? அவர் நின்னதுக்கு அப்புறம் தானே சார் 8-10 நாள் கழித்து மாநில இதுலேருந்து போய் பேசுனாங்க, பேச்சுவார்த்தைக்கே போகிறாங்க. அது வரைக்கும் போவே இல்லையே சார்.
ஓகே,
சார் தீர்வு சார் தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு தெரியும் சார். மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னு கேட்டால் annamalai அவர்கள் தான். அதனால தான் அவர்கிட்ட வர்றாங்க. அதனால தான் அவரும் மக்களோட பேசுகிறார்.
எப்படியோ போதை இல்லாத தமிழகம் உருவானா சரி.
கண்டிப்பாக சார், போதை இல்லாத தமிழகம் தான் சார் எங்களுடைய annamalai அவர்களுடைய லட்சியம், எங்கள் modiஜியுடைய லட்சியம் அதுதான்.
ஓகே, ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி பிரதர்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.